சாதாரணமா மாலை போட்டாலே யாருக்கும் நோய்கள் வராது, கண்டிப்பா வராது. ஏன்னா சர்வரோக நிவாரணதன் மந்திரமூர்த்தியே சரணமையப்பா அப்படின்னு ஐயப்பருக்கு ஒரு சரணமே இருக்கு, அன்னதான பிரபுவேன்னு ஒரு சரணமே இருக்கு இல்லையா? அப்போ மாலை போட்டாச்சுன்னா எந்த வியாதியும் வராது. வந்துதா ஏதோ நம்ம நாம் நம்ம ஒரு டோலோ போடுறோமோ ஏதோ போடுறோமோ ஏதோ போட்டுக்கலாம். ஆனால் சபரிமலைக்கு போய் திரும்பி வரும் வரை உன் உடல் நலத்திற்கு எந்த கேடும் வராது, எந்த ஆபத்தும் வராது, தைரியமா கட்ட இடுறான்னு குருசாமி. அதனாலதான் சொல்றேன், இருமுடிய தலையில வச்சா உன் வியாதி போயிடும். அப்படிப்பட்ட இருமுடியை நீ உன் வீட்டிலேருந்து எடுத்துன்னு போகணும். அதுதான் விசேஷம். நீ எங்கேருந்து கிளம்புறியோ அந்த டெஸ்டினேஷன்ல இருந்து இருமுடி எடுத்துன்னு போகணும். சில பேர் வசதிக்காக ஏன் இங்கேருந்து யாருப்பா இருமுடியை தூக்கின்னு போறது, அங்க பம்பையில கட்டுறாங்கப்பா, அங்க கட்டிக்கலாம்பா. தயவு செய்து அந்த எண்ணம் இருந்தால் இன்னி இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை கேட்பவர்கள் உங்க நண்பர்கள்ட்ட சொல்லுங்க, இந்த நினைப்பை நீங்கள் மாற்றிக்கொண்டுதான் ஆக வேண்டும்.